Hi, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி ட்ரெண்டிங் அப்படிங்கிறப்ப மூணு டாபிக் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இலங்கை தமிழர்கள் இந்த Zee Tamil Saregamapa நிகழ்ச்சியில் வந்திருந்தாங்கல்ல, அதை பற்றி நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதற்கு நிறையா மிக்ஸ்டு கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஸோ அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே இடமே இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் வந்து வெளியேறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் கர்மா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் திறமை இருந்தால் எங்கே வேணாலும் பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து இந்த எஸ்கே கிருஷ்ணா என்னதான் வேலை பார்த்தாலும் நோண்டுறதுக்குன்னே நிறைய பேர் வந்து காசை கொடுத்தோ இல்லை ஏதோ வந்து அவனை பற்றி பேசினா வியூ கிடைக்குதோன்றதுக்காக சீப்பாக நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஷன். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன, பிக் பாஸ் 9 தமிழ் பற்றி என்ன பேசவே மாட்டீங்க? இலங்கை அந்த பிரச்சனையில் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம பிக் பாஸ் பற்றி நீங்கள் அதில் தானே பெஸ்ட்டு, கொஞ்சம் அப்படியே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ அதை பற்றியும் பேசிடுவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூணு டாபிக் தான் கண்டிப்பாக எல்லாத்தையும் செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டாபிக், Zee Tamil Saregamapa நிகழ்ச்சி முதலே கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னா, இலங்கையிலிருந்து தமிழர்கள் உள்ளே வரக்கூடாது, தமிழக மக்களுக்கு தான் இந்த ஷோ அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் பார்த்தேன். அதனால் ஒரு வீடியோ நம்ம வந்து கிரியேட் பண்ணோம். இந்த மாதிரி கொந்தளிச்சிட்டாங்க, தமிழ்நாடு மக்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லை, அது இதுன்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த இதுவும் பார்த்தோம், பாட்டு பாடுற இந்த விதமாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா பாடினாங்க. உதாரணத்துக்கு இலங்கையிலேருந்து ரெண்டு பேர், ஒன்று Sapesan, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த். இந்த பிரசாந்த் அவர்களுக்கு வீசா வந்து கிடைக்கல, எக்ஸ்டெண்ட் ஆகணும், அது எக்ஸ்டெண்ட் ஆனால் தான் நான் இங்கே பாட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதற்கு நம்ம சிங்கர் விஜய் பிரகாஷ் அவர்கள் அந்த மேடையிலேயே அறிவிப்பார், இந்த மாதிரி இவருக்கு வந்து இங்கே யாராவது ஜாம்பவான்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள், இவர் பாட்டு நல்லா இருக்குது. ஏன்னா அந்த பாடல் அவர் பாடும்போது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ அந்த பாடல் அவர் பாடி முடித்த பிறகு அவர் விஜய் பிரகாஷ் அவர்கள் சொல்கிறாரு. சொன்ன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஷோ முடியுது, டெலிகாஸ்ட் ஆகுது. ஒரு வாரத்தில் அவருக்கு வீசா எக்ஸ்டென்ஷன் என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்ற ப்ராசஸ்க்கு நிறைய பேர் வந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. அந்த பிரசாந்த் தம்பிகிட்ட என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கவர்மெண்ட்லேருந்து அஃபீஷியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து டிஸ்கஷன் நடத்திருக்கு. ஸோ அந்த ஒரு ஷோவில் தமிழக மக்கள் உடைய என்ன சொல்கிறது ஒரு அன்புனால, அதாவது நான் சொல்கிறது இந்த ஹேட்டர்ஸ் விட்டுருங்க, உண்மையாக ஒரு டேலண்ட்டை வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக இருக்கக்கூடிய அந்த தமிழக மக்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் ஒன்றிணைந்து அந்த பையனுக்கு நீ ஏன்டா வெளியே போகணும், ஏன் வெளியேறணும், நீங்கள் இங்கே இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு நாளைக்கு தெரிஞ்சிடும் என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம். Sapesan அப்படின்ற அந்த பையனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அம்பாறை அப்படின்ற அந்த பகுதியிலேருந்து அவர் வராப்புல. அவரும் வந்து உள்ளே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியல. அவங்க ஜாபும் கிடையாது, அவங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கணும், இவ்வளோ தூரம் கமிட்மெண்ட் இருக்கு, இங்கே யார் செலவு பார்த்துக்கிறதுன்னு சொல்லி முடிக்கும்போது இதே தமிழக மக்கள் தான் நல் உணர்வு கொண்ட நல் உள்ளம் கொண்ட தமிழ் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பையனுக்கு வேண்டியதை செஞ்சு இன்னைக்கு உட்கார வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழக மக்கள் அப்படிங்கிறப்ப டேலண்ட் தான் பார்ப்பான் அப்படின்றத க்ளீனாக வந்து இது பண்ணிட்டாங்க. நிறைய கமெண்ட்ஸ் அதில் இலங்கை தமிழர்கள் வேற நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஏங்க கில்மிஷான்னு ஒருத்தி வந்து பண்ணா அவள் ஜெயிச்சாங்க, அவள் ஜெயிச்சாலும் அவளுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுத்தீங்களா? ஆனால் தோற்று போனவங்களுக்கு தானே வாய்ப்பு கொடுத்துட்ருக்கீங்க. இன்னொன்று ஜெயிக்க வச்சுருக்காங்கல்ல இங்கே, அதை நீங்கள் பார்க்கணும்ல. இப்போ ஒரு டேலண்ட்டை நீங்கள் ரெகனைஸ் பண்ணி இங்கே எல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல. ஜீ தமிழ் ஷோ இது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஷோ. ஸோ இங்கே தமிழக மக்கள் தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிறப்ப ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்களா? அப்போ அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? அதெல்லாம் யோசிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து ஒருத்தவங்க வந்து இங்கே சூப்பர் ஸ்டாராகவே இருக்காங்க, இங்கே முதல்வராக வந்து இருக்காங்கங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழக மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு இது இருக்குன்னு பாருங்க அவங்களுக்கு. ஏன்னா இது வந்து மிச்ச நாடுகள் நடக்குமா? அதே கேள்வி நான் உங்ககிட்ட கேட்டால் மிச்ச ஸ்டேட்டில் தமிழ்நாட்டிலேருந்து எவனாவது ஒருத்தன் போய் எங்கேயாவது கொடி கட்டி பறக்க முடியுமா? இதே கமலஹாசன் ஒரு தமிழன், பச்சை தமிழன், ஹிந்தியில் போய் ஒரு ட்ராக் பண்ண முடியுதா? ரெக்கார்டு கொடுக்க முடியுதா? அங்கே வந்து தக்காளி அடிக்கிறானுங்க, செருப்பு தூக்கி போடுறானுங்க கமல் சார் காரில். அந்த டைமில் நான் சொல்கிறேன், ஏக் துஜே கேலிய டைமில் ஒருத்தன் வளர்ந்து வரானே அப்படின்னு சொல்லி அவனை ஒடுக்கி அடித்து நொறுக்குறானுங்க. ஸோ அந்த மாதிரி நினச்சிருந்தா இங்கே இலங்கை தமிழர்கள் உள்ளே வந்திருக்க முடியுமா? ஏன்டா நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் பண்ணாதான் ஒரு பிரச்சனை. அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறனால தான் தமிழக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் கிங்கு தான். இதுதான்டா தமிழக மக்கள் அப்படிங்கிறத நான் பெருமையாக வந்து பார்க்குறேன். சரியா? இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து கொந்தளித்தது, அது வந்து வேதனை, மனவேதனை. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து நம்ம கொடுக்குறோம், ஆனால் நம்மளை மதிக்க மாட்றாங்களே எங்கேயுமே அப்படின்ற அந்த ஒரு வேதனை. நான் என்ன சொல்கிறேன், தமிழ் மட்டும் நீங்கள் விட்டுருங்க, தமிழக மக்கள் மட்டும் விட்டுருங்க, எல்லா இடங்களிலும் இது நார்மலைஸ் ஆகணும். அதாவது எங்கே எவன் போனாலும் திறமை இருந்தால் பொழைச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் உருவானா மட்டும்தான் இந்த ஒரு பாகுபாடு அப்படிங்கிறது இருக்கும். இதை நீங்கள் ஒத்துக்கொள்வீர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சபேசனையும் பிரசாந்தையும் வெளியேற்றிட்டா மட்டும் ஜீ தமிழ் சரிகமபா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமான ஒரு வருமானம் ஈட்டிடுமா? இல்லை அவங்களுக்கு பதிலாக வேறு யாராவது தமிழக மக்கள் நம்ம எடுத்துட்டாலும் இன்னும் வேறு லெவலில் கிருட்டு கிருட்டுன்னு போகுமா ஷோ? அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. மக்களுடைய கனெக்ட் யார் நல்லா பாடுறாங்க அப்படின்றத வச்சு தான் முடிவு பண்ண வேண்டுமே தவிர அவங்களுடைய திறமைக்கு என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து டவுன் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா அதை டிஸ்கஷன் பண்ணால் தான் நம்ம வந்து இந்த ஒரு பேட்டர்ன் நம்ம மாற்ற முடியும். எங்கே யார் போனாலும் உழைத்தால் அவனுக்கு காசு கிடைக்கும், டேலண்ட் இருந்தால் நிச்சயம் அவன் ஜெயிப்பான் அப்படின்ற அந்த ஒரு மனநிலை கண்டிப்பாக எல்லா இடங்களிலும் வர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, அடுத்து இந்த எஸ்கே கிருஷ்ணாவுடைய டாபிக். ஹாலாண்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போகிறான். அங்கே ஒரு பெண்ணோட பேசுகிறான், குழந்தைங்கள் இருக்காங்க, அவங்க கூட சேட் பண்ணுறான். உடனே புருஷன் தெரியாமல் வந்து வீட்டுக்குள்ள நுழையிறான். பால் குடிக்க போகிறேன், பூனை வந்து பால் குடிக்க போகிற மாதிரி போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய், எஸ்கே கிருஷ்ணா முத நேர்மையாக ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருந்தான், அதனால் நிறையா பேர் பயனடைஞ்சிட்டு இருந்தாங்க, அதை கெடுத்து விட்டீங்க. சரி, அவன் உங்கள் சதாப்தமே வேணாண்டான்னு சொல்லிட்டு கும்பிட போட்டு அவன் அந்த மண்ணை காலி பண்ணிட்டு, பிறந்த மண்ணை காலி பண்ணிட்டு வெளியே வந்து வரான். வெளியே வந்து சரி அட்லீஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வேணாலும் ஃபோன் பண்ணி நம்ம கேட்போம், அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்டுட்டு அவங்க ஏதாவது வந்து நம்ம செய்யணும். ஏன்னா ஃபோன் பண்ணும் பொழுது அங்கேயும் வந்து அவனுடைய ஹேட்டர்ஸ் இருக்கலாம், இல்லை அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா குள்ளநெறி இருக்கலாம், இல்லை அங்கேயும் முகமூடி போட்டுட்டு அவன் நல்லவன் சொல்லி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு கழுத்து இருக்கிறவங்க ஆள் ரெடியாக தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளாக தான் கிருஷ்ணா நான் பார்க்குறேன். அப்படி இருந்தும் அந்த பையன் வந்து ஒரு வீடியோவில் பேசியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. அதை பார்க்கும்பொழுது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது என்னென்னா, இந்த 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 இங்கே இந்த ஃபார்மேட்டில் வந்து எவனுமே ஒரு நேர்மை அப்படின்றத எடுத்துக்கவே கூடாது போகிற. இனிமேல் நீங்கள் நேர்மையான தயவு செஞ்சு தூக்கி குப்பையில் போட்டுருங்க, அது ஒரு சோறு கூட உங்களுக்கு போடாது இனிமேல் நான் சொல்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு மனவேதனை எனக்கு அதை பார்த்து விட்டு, அப்படி இருந்தும் அவன் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பான், ஹஸ்பண்ட் நான் பர்மிஷன் கேட்டு தான் வந்திருக்கேன். அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஹஸ்பண்ட் இல்லாமல் எப்படி நீ உள்ளே போனேன், எப்படி அந்த பொண்ணுக்கிட்ட பேசினேன், ஓ அதாவது எந்த தொழில் அப்போ என்னடா பண்ண சொல்கிறீங்க, ஹெல்பிங் வீடியோ பண்ணக்கூடாதுன்றீங்க, எதுவுமே பண்ணக்கூடாதுன்றீங்க, அவன் ஏழைகளை காத்து சம்பாதிக்கிறான்றீங்க, அவன் காசில் வந்து போகலன்றீங்க. இப்போ அவன் காசில் ஹீரோ போனால் கூட அங்கே போய் ஏதாவது வீடியோஸ் பண்ணால் அங்கே சப்ஸ்கிரைபர்ஸில் பெர்மிஷன் கேட்டு போனானான்றீங்க. என்னடாண்டா பண்ணுறது? அப்போ கீழ் ஜாதியிலேருந்து பிறந்த ஒருத்தன் கடைசி வரைக்கும் பிச்சை எடுத்து செத்து தான் போகணுமாடா, உங்களுக்கு கொஞ்சம் கூட வளர்ந்து வரக்கூடாதாடா அப்படின்றது. ஏன்னா அவனுடைய வியூஸ் ஒன் ஹவருக்கு போட்டான்னா 5000 வியூ 6000 வியூ அசால்ட் அடிக்குது. அப்படின்றப்போ சில பேர் வந்து என்னதான் உருண்டு பிறண்டு அங்கப்பிரதேசம் பண்ணால் கூட எந்திரிக்க மாட்டேதுங்க வியூவே. அந்த ஒரு வேதனையில் வெறுப்பில் அவன் மேலே வந்து அவ்வளோ விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எதற்குடா அதை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து ஒரு ஃபீலிங் இருக்குது. சரியா? அவன் வந்து அதை பற்றி சொல்கிறான், நான் என்னதாங்க பண்ணுறது, கல்லன்றீங்க, எனக்கு வந்து ஏதாவது நீங்கள் டாக்குமெண்ட்டில் அனுப்பி நான் வந்து இவ்வளோ திருடி இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நான் பார்ப்பேன். சரி, நான் தப்பு பண்ணால் கூட நான் மாற்றிக்கிறேன், இல்லை நீங்கள் வந்து அதை நீங்கள் காட்டுங்க, நான் வந்து அதுக்கு நான் கைதாகி சரண்டர் ஆகிடுறேன், இல்லை இங்கே தான் நாங்கள் இருக்கோம், இங்கே ஏதாவது எனக்கு வழக்கு போடுங்க யாரையாவது சொல்லி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா இங்கே என்னை தூக்கி ஜெயிலில் வைக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே அந்த பையன் வந்து சொல்கிறான். அப்படி இருந்தும் இந்த ஆர்கசம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அதாவது நம்ம மட்டும்தான் ஜெயிக்கணும் வாழ்க்கையில், ஒருத்தன் வந்து கீழேருந்து மேலே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு ஆர்கசம் கும்பல் ஒன்று இருக்குது. அதுக்கு எப்படின்னா எவனாவது ஒருத்தன் வந்தாலும் அடிச்சு நொறுக்கிடும், சரியா? எவனாவது ஒருத்தன் அவனை பற்றி புகழ்ந்து பேசினாலும் செம்பு சொம்பு அப்படின்ற மாதிரி சொல்லி அவனையும் மட்டம் படுத்தும். எவனாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா அவனை போட்டு ஏற்றி கொன்றும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி ஒரு மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் கடைசி என்னதானே படம் சொல்கிற, யூடியூப்லாம் போட்டு மூடி வச்சுட்டு தூங்கி வீட்டில் தூங்கிட்டுன்னு சொல்கிறியா, இல்லை சம்பாதிக்க அவனும் போய் பிச்சை எடுக்க சொல்கிறியா, இல்லை வந்து திருப்பி செருப்பில் ஏதோ சொல்லிட்டு இருந்தார் அவர், செருப்பு தைச்சிட்டு இருந்தேன் அந்த மாதிரி அந்த தொழிலை பண்ண சொல்கிறியா திருப்பி போய்? ஏன் அவனுக்குன்னு ஒரு ஆசை இருக்கக்கூடாதா? அவன் கோட் ஷர்ட் போடக்கூடாதா? அவன் வந்து கண்ணாடி போடக்கூடாதா? இல்லை அவன் டிஷர்ட் போடக்கூடாதா? டேய், டேலண்ட்டை பாருங்கடா, அவனுடைய குணத்தை பாருங்கடா, அவனுடைய நேர்மையான ஒரு குணத்தை பாருங்கடா. அதை விட்டுட்டு ஏன்டா இன்னும் இந்த பெரியது சிறியது, நான் தான் நீ தான், இந்த உலகம் கடைசியாக போகும்போது கடைசி ஒன்றை கீழே மண்ணில் புழுதான் திங்க போகுதுடா. அதை நீங்கள் புரிந்து கொண்டு தயவு செய்து செயல்படுங்கள், இனிமேலாச்சும் மாறுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. அதை விட்டு ஒருத்தன் பொழைக்கிறதுல உங்களுக்கு என்னடா இவ்வளவு வயித்தெரிச்சல் அப்படிங்கிறது என்னால் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியவில்லை. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னு நான் கேட்குறதே கேவலமாக இருக்குது எனக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட சமூகத்தில் இன்னும் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறப்ப என்ன நினச்சா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா சாணியில் முக்கி செருப்படுத்தி அடிச்சுக்கணும் போல தான் இருக்குது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நேர்மை அப்படிங்கிறது மனசில் இருக்கிறத பேசி பழகிட்டோம். ஸோ அதனால் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று வச்சுட்டு பேசுறது கிடையாது. இந்த வீடியோ நிறைய பேரை காயப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா உண்மை சில நேரங்களில் கசக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ உங்களுடைய கருத்து இந்த விஷயத்துலையும் நான் வந்து கேட்குறேன். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து பிக் பாஸ் 9 தமிழ், எப்பயுமே அதை பற்றி பேசாமல் நம்ம விட்டுருவோமா? சரி, ஹோஸ்ட் யார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா கமல் சார் எம்பி ஆகிறார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் டிஎம்கேலேருந்து. ஸோ எம்பி ஆகிட்டார் அப்படின்னா படங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பண்ணுவாங்க. மீதி டைமில் பிக் பாஸ் ஒரே நாள் ஷூட்டு தான். ஸோ அழகாக லீவில் போயிருந்தார். அவரே சொல்லிட்டார் சூப்பர் சிங்கர் ஃபினாலே மேடையில், நான் லீவில் ரெஸ்ட் எடுக்க போயிருந்தேன். அதாவது வின்னர்ஸ்கரே அறிவிக்கும் பொழுது கமல் சாரை வந்து கூப்பிடுவாங்க, நீங்கள் இப்படி கையை தூக்கிட்டு ஒன்று பண்ணுவீங்களா, அது பண்ணுங்கன்ட்டு. ஏமா நான் கொஞ்ச நாள் லீவில் போயிருந்தேன், இது இருமா வந்து ஆரம்பிக்கலாம் பார்த்தா இது அதுக்குள்ளே ஆரம்பிக்க சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பிக் பாஸ் 9 தமிழுக்கான ஹோஸ்ட் வந்து கமல்ஹாசன் அப்படின்றது தெல்ல தெளிவாக புரிகின்றது. அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அப்போ அமெரிக்கா போயிருந்தார், இப்போ அமெரிக்கா இல்லை, இங்கே தான் இருக்கார் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து உள்ளே வராங்க. சரி, இப்போ பிக் பாஸ் உள்ள வந்துட்டா விஜய் டிவி ஆர்டிஸ்ட் மட்டும் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா கமல் சார் வர்றப்ப மார்க்கெட் பிராண்ட் வேல்யூ அதிகம். So Malaysia, Singapore, Thailand, Netherlands எந்த நாட்டில இருந்தும் கூட கமல்ஹாசன் அவர்கள் இருக்கார் அப்படின்னா வர்றதுக்கு ஆட்கள் வந்து இருக்காங்க. ஸோ கொஞ்சம் அவங்களுடைய சர்ச் ஆப்ஷனை கொஞ்சம் அப்படி வைப்பாங்க விஜய் டிவிலேருந்து இந்த வட்டம். இன்னொன்று கலர்ஸ் தமிழில் கிடையாது, விஜய் டிவியில் தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஒரு ஷோ எதில் ரன் ஆகிருக்கோ அதில் பண்ணாதான் அவங்களுக்கு வருமானம். புதுசாக ஏதாவது நம்ம பண்ணுறேன்ற பேரில் நமக்கு வந்து இருக்கிற வருமானத்தையும் வந்து சேர்ச்சிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க விஜய் டிவியில் தான் பிளான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் உறுதியாக தான் வருவார் அப்படின்றது எனக்கு தோணுது. பட் அஃபிஷியலாக விஜய் டிவி அறிவிக்கும் வரை நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். ஸோ பிக் பாஸ் 9 தமிழில் எனக்கு தெரிஞ்சு ஜூலை, ஜூன் விட்டுருங்க, ஜூலையிலேருந்து நம்ம அப்டேட்ஸ் தொடர்ந்து கொடுக்க ஆரம்பிப்போம். சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.